எஸ்எஸ்வி என்டர்பிரைசஸ் திரைப்பட நிறுவனம் தயாரிக்கும் வர்ஷன் இயக்கத்தில் பிசிருதட்டுதே என்ற திரைப்படத்தை டாக்டர் திரு ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் மிகுந்த பொருட்செலவில் தயாரிக்கும் இந்த படத்தின் பூஜை இன்று வியாழக்கிழமை இருபத்தி மூணு ஐந்து இருபத்தி நாலு அன்று காலையில் மீனாட்சி அம்மன் கோவிலில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் படத்தின் ஒளிப்பதிவாளர் திரு ராமலிங்கம் அவர்கள் மற்றும் இசையமைப்பாளர் கே எம் ராயன் மற்றும் த்ரீ ஸ்டார் செந்தில் மற்றும் பிஆர்ஓ குகன் ஆகிய படக்குழுவினர் கலந்து கொண்டனர். மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆந்திர மாநிலத்திலிருந்து திரு ராம்குமார் நாடார் அவர்கள் கலந்து கொண்டார். ஓம் சக்தி சங்கர் தூத்துக்குடி, பாம வான மாமலை தூத்துக்குடி, வள்ளிநாயகம் பிள்ளை தூத்துக்குடி மற்றும் தெய்வம் அவர்கள் தூத்துக்குடி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பிள்ளைமார் மகாசபை மாநில பொறுப்பாளர்கள் தஞ்சாவூர் சந்திரசேகரன் பிள்ளை அவர்களும் பொள்ளாச்சியிலிருந்து டைகர் பாலு வேளாளர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஜெயபிரகாஷ் பிள்ளை அவர்கள், திருக்குருமன் பிள்ளை அவர்களும் புதுக்கோட்டை வாசுகி மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் துரை மாணிக்கம் பிள்ளை மாநில அமைப்பாளர் புதுக்கோட்டை, டி எஸ் சண்முகம் பிள்ளை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் அவர்களும், சதீஷ்குமார் பிள்ளை மாநில இளைஞரணி செயலாளர் மற்றும் திருப்பரங்குன்றம் சேகர் பிள்ளை, ரமேஷ் மற்றும் முத்துக்குமாரி முருகன், சிரஞ்சீவி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவரையும் பிசிருதட்டுதே திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் திரைப்பட குழுவினர் நன்றி தெரிவித்து கொள்கிறோம். எஸ்எஸ்வி என்டர்பிரைஸினுடைய தயாரிப்பாளர் திரு ஆறுமுகம் பிள்ளை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
மதுரை மீனாட்சி அம்மன் திருவருளால் இன்றைய தினம் பிசிருதட்டுதே இந்த திரைப்படம் மிகவும் சீரும் சிறப்புமாக தமிழ்நாட்டை சுற்றி உள்ள கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டம் சேர்ந்த பொறுப்பாளர் வந்து கலந்து கொண்டு அந்த பட பூஜையை சிறப்பித்துள்ளனர். குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ தூத்துக்குடியிலேருந்து ஓம் ஸ்ரீ சங்கர் ஐயா, துரை ஐயா அவர்கள் மற்றும் வள்ளிநாயகம் பிள்ளை அவர்கள், தஞ்சாவூர் வந்து சந்திரசேகர பிள்ளை அவர்கள், மேலும் வந்து காக்கூர் கோவிந்தராஜ் பிள்ளை, ஜெயபிரகாஷ் பிள்ளை, திண்டுக்கல்லேருந்து ஜெயந்தி மேடம், வனிதா மேடம், புதுக்கோட்டையிலேருந்து வாசுகி மேடம், புதுக்கோட்டையிலேருந்து முத்துமாணிக்கம். இதில் முக்கிய குறிப்பாக வந்து நம்முடைய ரொம்ப க குறுகிய டயத்தை இந்த இதை வந்து அறிவித்தோம் அந்த பூஜையை. அதில் வந்து இப்போ திருப்பதிலேருந்து ஏழுமலையான் கோவிலேருந்து நமக்கு வந்து கல்யாண லட்டோடு வந்து ராம்குமார் அவர் வந்து இந்த பூஜையை வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார். அவர் மூலியமாக கிட்டத்தட்ட நமக்கு என்னன்னாக்க தெலுங்கானா, கர்நாடகாவில் வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது பெரிய நமக்கு ஒரு பெரிய வரவேற்பாக இருக்கும். இளங்கோவன் வந்து அசோசியேட் டேரக்டர் இருந்தார். அவர் இந்த படத்துக்கு பிறகு வந்து ஒரு டேரக்டராக மாறுறாரு. அதுவும் பெரிய ஒரு விஷயங்கள், அது வாழ்த்து தெரிவிக்கிறோம். கேமராமேன் ராமலிங்கம் அவர்கள், ரமேஷ், த்ரீஸ்டார் செந்தில் அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்த அனைவருக்கும் தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபையின் சார்பாகவும் எஸ்எஸ்வி என்டர்பிரைசஸின் நிறுவன தலைவர் இந்த முறையில் இந்த படம் சீரும் சிறப்புமாக சரணுடைய இயக்கத்தில் மாபெரும் வெற்றி படமாக அமையும் என்று கூறுகிறோம். மேலும் இந்த படத்தில் வந்து ஒரு டைரக்டருக்கு இன்ப அழைச்சி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த படத்துடைய ஒரு சாங்ஸை வந்து மலேசியாவில் படமாக்கிறோம். மாபெரும் வெற்றி படம் அமைய திருப்பரங்குன்றம் முருகனும் மீனாட்சியாரும் புரிய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிசிருதட்டுதே திரைப்படத்தினுடைய இயக்குனர் வர்ஷன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நன்றி தயாரிப்பாளர் அவர்கள் இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமை காத்து உட்காந்து பேசி எல்லாமே ஒரு முடிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ ஒரு புது அறிவிப்பாக இந்த சொல்லிக்கிறாங்க. இது வந்து தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனையுமே தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நடிகர் நடிகைகள் தேர்வு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியராக ஒரு ஹீரோ கிட்ட ரெண்டு மூணு நாலு ஹீரோட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அங்கே கதையை கேட்டு ஓகே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கூடிய விரைவில் படப்பிடிப்பு தொடங்க சொல்கிறாங்க.
தயாரிப்பாளர் வந்து சீக்கிரம் வந்து தொடங்குங்க தொடங்குங்கன்னு ப்ரெஷர் பண்ணுறாங்க. இன்னும் வந்து இந்த கேரக்டருக்கு கரெக்டான ஒரு ஹீரோ வந்து தேவைப்படுது. அதனால் அதுக்கு உண்டான தேடல்கள் இருந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக சார் சொன்ன மாதிரி கூடிய விரைவில் வந்து தொடங்கும். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ஆதரவு தருவீங்கன்னு நம்பிக்கையில் சார் சமுதாயத்தை பார்க்குறப்ப எனக்கு ஒரு மிரட்சியாக இருக்குது. ஆனால் உண்மையிலே ஒரே ஒரு ஃபோன் கால்ஸ் தான் இத்தனை பேர் வந்திருக்கப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷம். இது வந்து ஒரு பூஜை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெறணும்னு சொல்லி வேண்டுகோளுக்கு டக்குன்னு இமிடியட்டாக அதை வந்து ரெடி பண்ணி பூஜையை வெற்றியாக அமைச்சிட்டோம். இன்னும் மேலும் மேலும் வந்து படம் வெற்றியடைய நீங்கள் எல்லாரும் ஒரு ஆதரவு தரணும். இது வந்து ஒரு சிறந்த படமாக அமையும்ன்றது எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு லைன் தான் சொன்னேன், அந்த ஒரு லைனை பிடிச்ச அத்தனை பேர் கருத்து சொல்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நன்றி, நன்றி, நன்றி. இந்த படத்தின் பிசிருதட்டுதே ஒளிப்பதிவாளர் திரு ராமலிங்கம் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணுறேன். இந்த படத்தில் எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் ஆறுமுகம் பிள்ளை சார் அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் பிசிருதட்டுதே, it's very good script. இது மிகவும் நல்ல ஸ்கிரிப்டு. மீனாட்சியோட அம்மா மீனாட்சியோட அருளாட இன்றைக்கி பூஜை நல்லபடியாக நடந்தது. படத்தோட director Varshan, it's very good script. அவர் தான் இந்த படத்தோட டைரக்டரு. இந்த கதையை நான் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கேன். நிச்சயமாக இது ஒரு வெற்றி பெறக்கூடிய ஸ்கிரிப்ட் தான். இந்த படம் ரொம்ப நல்லா வரும். ஸோ இறைவன் அருளால் இந்த படம் ரொம்ப நல்லா வரும். எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Three star Senthil அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். எஸ்எஸ்வி என்டர்பிரைசஸ் நம்ம அண்ணன் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் தயாரிப்பில் என்னோடய உயிர் நண்பர் வர்ஷன் தயாரிக்கும் பிசிருதட்டுதே படம் வெற்றியடைய என் மனமா மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வந்து வந்து விழாவுக்கு சிறப்புரை ஆற்ற வருகின்றிருக்கும் ராம்குமார் அவர்களை வருகவன வரவேற்கிறோம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். மொதல் நம்ம ஆறுமுகம் பிள்ளை அண்ணனுக்கு தான் நான் மொதல் நன்றியை செலுத்தணும். ஏன்னா வந்து அவர் ஒரு சின்ன என்னை கருத்து கேட்டிருந்தார். ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் ஆனது. அதை பற்றி மொதல் சொல்லணும். இந்த மாதிரி நம்ம தமிழ் சங்கங்கள் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் நான் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணணும், அதுக்கான ஒரு ஆதரவு எனக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கணுன்னு. அதுக்கு அண்ணனுக்கு நான் சொன்ன ஒரே ஒரு கருத்து, அண்ணே நீங்கள் திருப்பதியில் ஒன்று ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், உலகத்துக்கே தெரியும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டேட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டில் பண்ணாலும் உங்களுக்கு ரீச் ஆகாது. திருப்பதியில் பண்ணால் எல்லா மீடியாவும் இருக்கும். சோசியல் மீடியா மட்டும் கிடையாது, மா நம்ம எலக்ட்ரானிக் மீடியா எல்லாமே இருக்கும். எல்லா ஸ்டேட் சம்மந்தப்பட்டதாக தெலங்கானா, ஹைதராபாத், இங்கே நம்ம மகாராஷ்டிரா எல்லா மீடியாவும் இருக்கும். நீங்கள் வாங்க, அது ஒரு ரீச் ஆகினார். அதே போல் அவர் அன்றைக்கி படத்தி வச் அந்த மீட்டிங்கில் அவர் கலந்துக்கிட்டு நாங்களும் பேசின பிறகு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஸ்டேட்டுக்காரங்க எனக்கு கலந்து பேசினாங்க. ஏன்னா வந்து இந்த அந்த அஞ்சு ஆறு ஸ்டேட்லேயே நான் ஒரு உறுப்பினராக இருக்கேன். மகாராஷ்டிரா, தெலங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, எங்கள் அமைப்புகள் இருக்குது, தமிழ் சங்க அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி மலேசியாவிலையும் ஒரு சங்கம் எங்களுக்கு, அவங்களும் எனக்கு டச்சில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவருக்கு தொழில் இப்போ எஸ்எஸ் என்டர்பிரைஸ் இப்போ புதுசாக தொடங்கியிருக்கு, புதுசாக தானே தொடங்கியிருக்காங்க. மேலும் இது வந்து ஆரம்ப விழா கிடையாது, இது வெற்றி விழா மாதிரி இன்றைக்கி நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். வெற்றி விழா மாதிரி நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த வெற்றியை நம்ம மேலும் மேலும் பல்வேறு அமைப்புகளோட சேர்ந்து நம்ம இன்னும் பெரிய வெற்றியை எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நம்ம செயல்பாடு இருக்கும். இது வந்து ஆரம்பம் மட்டும் ஆரம்ப இப்போ ஆரம்பிச்சிருக்கோம், ஆனால் பெரிய வெற்றி குழுவாக இது பயணிக்கணும். நன்றி அண்ணன்.
அடுத்ததாக ஓம் சக்தி சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு வருக வருக என்று அழைக்கிறோம்.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படம் தோக்கின் எப்படம் வெல்லும் என்ற வாக்குக்கிணங்க எஸ்எஸ் புரொடக்ஷன் டாக்டர் ஐயா ஆறும்பிள்ளை அவர்கள் அதிக பொருட்செலவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்தை வழங்க இருக்கிறார். டைரக்டர் வந்து ரொம்ப சாசன் வந்து ரொம்ப திறமையானவர். அவர் ஒவ்வொரு அவரை பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, பாரதி ராஜா, பாக்யராஜா, பாக்யராஜ், பாரதி ராஜா, சங்கர், இந்த அவ்வளோ டைரக்டருடைய அவருடைய வேகம் ஃபுல்லாக அவர்கிட்ட பார்க்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு அது என்ன சொன்னோன்னா ஒரு பசியாக இருக்கார். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்குங்கார். இந்த படம் வெள்ளி விழா படமாக மாறும். தமிழகத்தில் பட்டி தொட்டி எல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு வரும். மிகப்பெரிய வெற்றி அடையும். அவார்டு கிடைச்சா கூட ஆச்சரியப்படல, ஜனாதிபதி அவார்டு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு அந்த இதை பார்க்க இப்படி ஒரு டைரக்டர் கிடைச்சி வந்து இன்னொன்று என்னென்னா, சேர்ற இடம் தண்டிம்பாங்க. அவர் எங்கெல்லாமோ அலைஞ்சு பார்த்தாரு, சரியான தயாரிப்பாளர் கிடைக்கல. அவர் இப்போ கிடைச்ச யாருன்னா புரட்சியாளர் எம்ஜிஆர் மாதிரி ஒரு சூப்பரான தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காரு. எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணுங்க, இவர் அப்படி இல்லை, எத்தனை கோடி வேணும் பாரு. அதே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் அப்படிம்பாங்க. முதல் சந்திப்பே அவங்க எங்கே சந்திக்காங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலில். மீனாட்சி அம்மனை தொட்டவங்க யாரும் கெட்ட சரித்திரமே இல்லை. மீனாட்சி அருளால் இந்த படம் உலகம் எங்கும் மிகப்பெரிய சிறப்பாக வரப்போகுது. எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் ரஜினி கால் ஷீட்டு மாதிரி அவருக்கு அடுத்த கால் ஷீட் வந்துடும். இந்த பெருமை ஃபுல்லாக ஐயா ஆறுபிள்ளை. ஏன்னா இவர் யார் வீட்டுக்கு வந்தால் முதல்ல சாப்பிடுங்க பாரு, சாப்பிட்டு போங்க பாரு, என்ன வேணும் கேட்டு கொடுப்பாரு. அதனால் கொடைவள்ளல் நாங்கள் எல்லோரும் செல்லமாக கூடுவோம். அந்த கொடைவள்ளல் தொடர இடம் வந்து தொட்டது தொடங்கும். மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல மீனாட்சி வேண்டிக் கொள்கிறேன். மிக சிறப்பாக வெற்றி அடையும். வாழ்த்துக்கள்.
வானமாமலர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
பிசிருதட்டுதே என்ற திரைப்படத்தை தயாரிப்பு அன்பு தம்பி டாக்டர் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் தயாரிக்க இருப்பதாக தகவல் தெரிந்து நான் தூத்துக்குடியிலிருந்து இங்கே வந்திருக்கிறேன். இந்த படக்குழுவினர் இப்போ தான் அவருடைய டைரக்டரை இப்போ தான் ஒரு நிமிஷம் பேசினேன். அவர் ஒரு அவருடைய பேச்சிலேயே இந்த படத்தை வெற்றி விழாவாக்க கொண்டாடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அவருடைய கருத்துக்கள். எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
வள்ளிநாயகம் பிள்ளை அவர்கள் தூத்துக்குடியிலிருந்து வந்திருக்கிறார்.
இந்த பிசிருதட்டுதே படம் துவக்க விழா மதுரையில் மீனாட்சியம்மன் அருளால் வெற்றி பெற நடைபெறுகிறது. தயாரிப்பாளர் டாக்டர் அண்ணன் ஆறுமுகம்பிள்ளை அவர்களும் டைரக்டர் வருஷ வர்சன் அவர்களும் இந்த படத்தின் குழுவினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பிசிருதட்டுதே படம் நூறு நாள் வெற்றி விழா காண வேண்டும் என்று அருளாசி பெற்று வாழ்த்துகிறேன்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்திருக்கும் எஸ்டி குமிழ் சண்முகம் சுந்தரம் அவர்கள் இயற்கை விவசாய ஆர்வலர், புகழ்மிக்க ஒரு இயற்கை விவசாயி. அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த மாபெரும் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். எங்கள் மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஐயா ஆர்வம்பிள்ளை ஐயா மிகச் சிறப்பாக இந்த படமோடு இல்லை, இன்னும் ஒரு ஒரு நூறு படமும் தாண்டி ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டு அவருடைய திறமையை பெரிய லெவலில் நிரூபிக்கணும். நிச்சயமாக அவருக்கு பின்னாடி நாங்கள் அணிவகுத்து அவருடைய ஒவ்வொரு பணியிலையும் எங்கள் பங்களிப்பு வந்து முழுமையாக இருக்கும்.
அடுத்ததாக நிகழ்ச்சியில் எம் துரை மாணிக்கம் பிள்ளை அவர்கள், மாவட்ட அமைப்பாளர், புதுக்கோட்டை அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்எஸ்வி என்டர்பிரைசஸ் திரு ஆறுமுகம் பிள்ளை அவர்களின் அடுத்து ஒரு பிரம்மாண்டமான படைப்பான இந்த பிசிருதட்டுதே திரைப்படம் வந்து மாபெரும் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். தமிழ் ரசிகர்களுக்கு இது ஒரு வித்தியாசமான படைப்பாக இருக்கும். அவசியம் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். ஒரு வித்தியாசமான கதைக்களத்தோடு இந்த படம் இருக்குது. அவசியம் பாருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்பொழுது நான் பிசிருதட்டு இயக்குனர் வர்ஷன் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின நடிகர் பாலு அண்ணன் அவர்களை திரு ஆறுமுக பிள்ளை அவர்கள் கௌரவிப்பார்.
திரைப்பட தொழில் அதை பற்றி இந்த தமிழகம் அறியும். பல தொழிலாளர்களுக்கும் கனவு தொழிற்சாலை, அவர்கள் வாழ்க்கைக்கு இது ஒரு கனவு மற்றும் வாழ்க்கைக்கு பொருளாதாரத்துக்கு அடிப்படை. தன்னுடைய இந்த முயற்சியின் மூலமாக பல ஆயிரம் தொழிலாளர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு வழங்கும் டாக்டர் திரு ஆறுமுகம் பிள்ளை அவர்களுடைய இந்த சேவையை மிகுந்த மனமுவந்து பாராட்டுகிறோம். இந்த திரை பிசிருதட்டுதே என்ற திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு பூர்வீக தமிழ் குடிகளும் தங்கள் வீட்டு திரைப்படமாக கருதி ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.